அய்யலூரில் இடிக்கப்பட்ட காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் tamilnaducongress கமிட்டியின் சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்பு குழுவினர் ஆய்வு. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகே உள்ள அய்யலூர் கடைவீதி பகுதியில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் அலுவலகம் செயல்பட்டு வந்தது. இந்த நிலையில் கடந்த 16ஆம் தேதி அய்யலூரை சேர்ந்த ஜீவா வயது 29, கதிரேசன் 34 ஆகியோர் பொக்லைன் எந்திரத்தை கொண்டு கட்சி அலுவலக கட்டிடத்தை இடித்து தள்ளினர். இது குறித்த புகாரின் பேரில் வடமதுரை போலீசார் இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் இடிக்கப்பட்ட கட்சி அலுவலகத்தை tamilnaducongress கமிட்டி சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்பு குழு தலைவர் தங்கபாலு, இணைத் தலைவர்கள் கிருஷ்ணசாமி, அழகிரி உள்ளிட்டோர் அடங்கிய குழுவினர் நேற்று ஆய்வு செய்து நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினர். அப்போது காங்கிரஸ் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் சதீஷ்குமார், வடமதுரை கிழக்கு வட்டார தலைவர் ராஜரத்தினம், அய்யலூர் நகர தலைவர் அண்ணாமலை, முன்னாள் பேரூராட்சி தலைவர் முத்து, முன்னாள் நகர தலைவர் சரவணமுத்து, சுக்காம்பட்டி கிராம கமிட்டி தலைவர் ஆண்டியப்பன், வேடசந்தூர் பொறுப்பாளர் ராஜம்மாள் மற்றும் நிர்வாகிகள் பொம்மி நாயக்கர், அப்பிநாயக்கர், சங்கர் ஆகியோர் உடனிருந்தனர்.
Last week, FIR. But now